வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
செம்மணியில் புதைக்கப்பட்ட குழந்தைகள் அனுர அரசின் திட்டத்தை அம்பலப்படுத்திய தேரர். செம்மணி புதைகுழிக்குள் வெள்ளம். வவுனியா பல்கலைக்கழக முதலாம் ஆண்டு மாணவன் திடீர் மரணம், வலுக்கும் சந்தேகம். சட்டவிரோத மணலகழ்வில் ஈடுபட்ட 2 உழவு இயந்திரங்கள் பறிமுதல். SLS முத்திரை இல்லை என்றால் விற்பனைக்கு தடை, நுகர்வோர் அதிகார சபை. முல்லைத்தீவில் இளைஞன் ஒருவர் வாள்கருடன் கைது. நடிகைகளை வைத்து கெகல்பத்ர செய்த மோசமான செயல், விசாரணையில் அம்பலம். கெஹலியவின் குடும்பத்தினரின் சொத்துக்கள் முடக்கம் குறித்து உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பு. 1 பில்லியன் அமெரிக்க டாலரை கடந்த வாகன இறக்குமதி. நீண்ட காலமாக போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்ட குடும்பஸ்தர் கைது. போலீஸ் காவலில் இருந்த சந்தேக நபர் மரணம். இலங்கையில் 13,000 குடும்பங்களுக்கு கழிப்பறை வசதி கிடையாது. ஆப்கானிஸ்தானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், 20 பேர் பலி, 320 பேர் காயம். கென்யாவில் மண் சரிவு, 26 பேர் பலி, பலர் மாயம், மீட்புப் பணிகள் தீவிரம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழியில் சிறுவர்கள் குழந்தைகளுடைய எலும்புக்கூடுகள் வெளிவந்த நிலையில் இந்த அரசாங்கம் விசாரணைகளை பின்னடிக்க பார்ப்பதாக சம உரிமை இயக்கத்தின் செயற்பாட்டாளர் சன்னி ஞானாந்த தேரர் தெரிவித்தார். யாழ் நகர பகுதியில் சம உரிமை இயக்கத்தின் ஏற்பாட்டில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற போராட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். மக்களுக்கு ஆசை வார்த்தை கூறி ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின் மக்களுக்கு வழங்கிய ஆணைகளை மறந்துவிட்டது. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என்று கூறிய இந்த JVP அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த ஒரு வருடம் கடந்த பின்னர் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கவில்லை. தற்போது புதிய பயங்கரவாத தடை சட்டத்தை கொண்டு வருவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிற நிலையில் அதை மக்கள் ஒன்று சேர்ந்து எதிர்க்க வேண்டும். யாழ்ப்பாணத்தில் செம்மணி மனித புதைகுழி தோண்டப்பட்டு வரும் நிலையில் அந்த குழியில் சிறுவர்கள் மற்றும் குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் வெளிவந்த படங்களை பார்த்தேன். செம்மணி மனித புதைகுழி விவகார விசாரணைகளை இந்த அரசாங்கம் மூடி மறைக்க திட்டம் தீட்டுகிறது. அதேபோன்று தெற்கில் பட்டலந்த விவகாரத்தை அரசியல் நோக்கத்துக்காக ஆரம்பித்தவர்கள் அதை கிடப்பில் போட்டுவிட்டனர். இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்காக மக்களுக்கு பொய்களை கூறி ஆட்சிக்கு வந்த நிலையில் எதையும் செய்யாது ஒரு வருடம் தான் முடிவடைகிறது என்று கூறி 5 வருடங்களையும் கடத்தப் போகிறது. ஆகவே செம்மணி விவகாரம் தொடர்பில் இந்த அரசாங்கம் நீதியானதும் உண்மையான விசாரணைகளை மேற்கொள்ளாது என்று அவர் தெரிவித்தார். செம்மணி மனித புதைகுழிக்குள் மழைநீர் தேங்கி நிற்பதால் அடுத்த வருடம் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படும் என தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
செம்மணி மனித புதைகுழியில் இருந்து இதுவரை 2 கட்டங்களாக மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணியின் போது 240 மனித எலும்புக்கூட்டெச்சங்கள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் 239 எலும்புக்கூட்டெச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிக்கான நிதி ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் மூன்றாம் கட்ட அகழ்வாய்வு பணிகளை முன்னெடுப்பது தொடர்பில் ஆராய்வதற்காக யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவான் எஸ். லெனின்குமார், சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன், சட்டத்தரணிகளான நிரஞ்சன், ரஜிதா உள்ளிட்டோர் அடங்கிய குழுவினர் நேரில் சென்று பார்வையிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. வவுனியா பல்கலைக்கழகத்தின் தகவல் தொழில்நுட்ப பீடத்தின் முதலாண்டு மாணவன் 31ஆம் தேதி இரவு உயிரிழந்ததாக வவுனியா பூவரசங்குளம் காவல்துறை தெரிவித்தது. அனுராதபுர பகுதியைச் சேர்ந்த 23 வயதான இளைஞனை உயிரிழந்தார். இந்த மரணத்துக்கு பகடிவதை காரணமாக இருக்கலாம் என்று மாணவனின் உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். உயிரிழந்த மாணவரின் சகோதரி ஊடகத்துக்கு தெரிவிக்கையில், கடந்த 31ஆம் தேதி இரவு பல்கலைக்கழக மாணவர்களின் விருந்தொன்றில் சிரேஷ்ட மாணவர்கள் தன்னுடைய சகோதரருக்கு பலவந்தமாக மதுபானம் வழங்கியதாக குறிப்பிட்டார். தனது சகோதரனுக்கு வேறு எந்த நோயும் இருந்திருக்கவில்லை என்றும் பல்கலைக்கழகத்தில் இடம்பெறும் பகடிவதை குறித்து பல தடவைகள் குடும்ப உறுப்பினர்களுக்கு தகவல் தெரிவித்ததாக அவர் குறிப்பிட்டார். இருப்பினும் இந்த சம்பவம் தொடர்பில் வவுனியா ஆதார வைத்தியசாலையுடன் தொடர்பு கொண்டு வினவிய போது அங்குள்ள வைத்தியர் ஊடகங்களுக்கு தகவல் வழங்க மறுப்பு தெரிவித்தார். உயிரிழந்த இளைஞனின் உடல் பிரேத பரிசோதனைக்காக வவுனியா பொது வைத்தியசாலையில் மடப்பகுதிக்கு கொண்டு சென்று வைக்கப்பட்டுள்ளது. மேலும் மரணத்துக்கான சரியான காரணம் பிரேத பரிசோதனைக்கு பிந்தைய விசாரணையில் வெளியிடும் என்றும் காவல்துறை தெரிவித்துள்ளது. இதேவேளை சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை பூவரசங்குளம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் சட்டவிரோத மணலகழ்வில் ஈடுபட்ட 2 உளவு இயந்திரங்கள் இன்று யாழ்ப்பாண போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் அரியாலையில் நடத்திய சுற்றுக்காவல் நடவடிக்கையின் பொழுது போலீசாரின் வருகையை கண்டு சந்தேக நபர்கள் தப்பியோட போலீசார் உளவு இயந்திரங்களை கைப்பற்றினர். தப்பியோடிய நபர்களை கைது செய்ய யாழ்ப்பாண போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. உள்ளூரில் உற்பத்தி செய்யப்படும் உடனடியாக பருகக்கூடிய அனைத்து பழச்சாறு பானங்களும் கட்டாயம் இலங்கை தர சான்றிதழ் முத்திரையுடன் இருக்க வேண்டும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை நினைவூட்டியுள்ளது. அத்துடன் இதே வகையைச் சேர்ந்த இறக்குமதி செய்யப்பட்ட பழச்சாறு பானங்கள் விற்பனைக்கு வருவதற்கு முன் இறக்குமதி பரிசோதனை திட்டத்தின் கீழ் முன் அனுமதி பெற வேண்டியது அவசியம் என்று நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த விதிமுறை தேசிய உணவு மற்றும் பான தர சான்றிதழ் தேவைக்கு இணங்க நுகர்வோருக்கு தயாரிப்பு பாதுகாப்பும் தரத்தையும் உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டதாகும். அத்துடன் இது தொடர்பில் நுகர்வோர் தங்களின் முறைப்பாடுகளை 1977 என்ற நுகர்வோர் விவகார ஆணையத்தின் இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு அறிவிக்க முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மூங்கிலாறு தெற்கு உடையார்கட்டு பகுதியில் வீட்டில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட இளைஞன் ஒருவரை போலீசார் கைது செய்தனர். புதுக்குடியிருப்பு விசேட புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவல் ஒன்றை தொடர்ந்து நேற்று விசேட சோதனை நடவடிக்கை இடம்பெற்றது. இந்த சோதனை நடவடிக்கையின் பொழுது குறித்த வீட்டில் இருந்து 1 கிலோகிராம் 250 கிராம் கஞ்சாவும் 2 வாள்களும் போலீசாரினால் மீட்கப்பட்டன.
தொடர்புடைய 24 வயதுடைய இளைஞர் ஒருவரையும் போலீசார் கைது செய்தனர். இந்த இளைஞனுக்கு ஏற்கனவே கஞ்சா தொடர்பான வழக்குகள் இருப்பதாகவும் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ள இளைஞனையும் மீட்கப்பட்ட கஞ்சா பொதியினையும் முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்றத்தில் முற்படுத்த உள்ளதாகவும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குற்றச்செயல் கும்பலின் தலைவன் மன்தினு பத்மசுரி எனப்படும் கெகல்பத்ர பத்மே கருப்பு பணத்தை வெள்ளையாக்க பிரபல நடிகைகளை பயன்படுத்தியமை குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இந்த நடிகைகளுக்கு கெகல்பத்ர பத்மே பெருந்தொகை பணம் கொடுத்தாரா என்பது தொடர்பில் தற்போது ஆராயப்பட்டு வருகிறது. கருப்பு பணத்தை பல்வேறு முதலீடுகளில் குறித்த நடிகைகள் பயன்படுத்தியதாக வெளியான குற்றச்சாட்டு தொடர்பில் விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் துபாயில் கெகல்பத்ர பத்மேவுடன் புகைப்படம் எடுத்த பியூமி கன்சமாலி மற்றும் ஸ்ரீமாலி பொன்சேகா உட்பட 6 பிரபல நடிகர்களின் 5 பேரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பில் வாக்குமூலம் அளிக்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வந்த நடிகை ஸ்ரீமாலி பொன்சேகா தான் கெகல்பத்ர பத்மி என்பதை அறியாமல் புகைப்படம் எடுத்ததாக தெரிவித்தார். அண்மையில் இந்தோனேசியாவில் பதுங்கியிருந்த நிலையில் கெகல்பத்ர பத்மி தலைமையிலான குற்றக்கும்பல் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டது. அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணையில் பல்வேறு ரகசியங்கள் வெளியாகி வருகின்றன. இதை அடிப்படையாக கொண்டு பல்வேறு தரப்பினர் கைது செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் குடும்பத்தினரின் சொத்துக்களை முடக்குவது குறித்து நீதிமன்ற தீர்மானத்தை சவாலுக்குட்படுத்தும் வகையில் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் உயர்நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளன. லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு விசாரணை ஆணைக்குழுவால் தாக்கல் செய்யப்பட்ட மனுவின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் ரம்புக்வெலவின் குடும்பத்துக்கு சொந்தமான சொத்துக்களை முடக்குமாறு கொழும்பு உயர்நீதிமன்றம் வழங்கிய உத்தரவை செல்லாது செய்வதற்காக தாக்கல் செய்யப்பட்ட 3 மனுக்கள் உயர்நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டன. இந்த மனுக்கள் கெஹலிய ரம்புக்வெலவின் குடும்பத்தின் சார்பாக தாக்கல் செய்யப்பட்டது. நீதியரசர்களான ஜனக் டி சில்வா தலைமையிலான 3 நீதியரசர்களை கொண்ட உயர்நீதிமன்ற குழாம் மனுக்களை பரிசீலனை செய்த பின்னர் இந்த உத்தரவை வெளியிட்டது. இதனால் கொழும்பு உயர்நீதிமன்றம் வழங்கிய சொத்து முடக்க உத்தரவு தற்போது தொடர்ச்சியாக நடைமுறையில் இருக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டின் முதல் 9 மாதங்களில் இலங்கை 1.2 பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கும் அதிகமான மதிப்புள்ள வாகனங்களை இறக்குமதி செய்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி உறுதிப்படுத்தியுள்ளது. மத்திய வங்கியின் அறிக்கையின்படி செப்டம்பரில் மட்டும் வாகன இறக்குமதிகள் 286 மில்லியன் அமெரிக்க டாலர்களாக இருந்தன. 2020ஆம் ஆண்டு விதிக்கப்பட்ட கடுமையான கட்டுப்பாடுகளை தொடர்ந்து இந்த ஆண்டு பிப்ரவரியில் இலங்கை தனிப்பட்ட மற்றும் வணிக பயன்பாட்டுக்கான வாகன இறக்குமதியை மீண்டும் தொடக்கியது. அதன்படி இந்த ஆண்டு வாகன இறக்குமதிக்கான அதிகபட்ச மாதாந்த செலவு செப்டம்பரில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நீண்ட காலமாக போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்ட குடும்பஸ்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நிந்தவூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அல் மஸ்கர் வீதியில் வைத்து ஞாயிற்றுக்கிழமை 32 வயதான குறித்த குடும்பஸ்தர் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டார். உதவி போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய சந்தேக நபர் கைதாகினார். மேலும் 1000 மில்லிகிராம் ஐஸ் மற்றும் 750 மில்லிகிராம் ஹெரோயின் உள்ளிட்ட போதைப்பொருளுடன் கைதான குறித்த சந்தேக நபரை சம்மாந்துறை நீதவான் நீதிமன்றில் சட்ட நடவடிக்கைக்காக ஒப்படைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை நிந்தவூர் போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மகியங்கனையில் போலீஸ் காவலில் இருந்த சந்தேக நபர் ஒருவர் உயிரிழந்தார். கந்திக்கெட்டிய போலீஸ் நிலையத்தில் காவலில் இருந்தபோது நோய்வாய்ப்பட்டு கந்திக்கெட்டிய பிரதேச மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மகியங்கனை ஆதார மருத்துவமனைக்கு மாற்றப்பட்ட போது நேற்றைய தினம் அவர் இரவு உயிரிழந்தார். நீதிமன்றால் பிறப்பிக்கப்பட்ட 2 பிடியாணைகளின் பேரில் கைது செய்யப்பட்ட 46 வயது சந்தேக நபரே இவ்வாறு உயிரிழந்தார். உயிரிழந்தவர் நவரத்ன முதியன் லேசகா அஜந்த புஷ்பகுமார் என்ற நபர் மிகஹியுள்ள பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என்று தெரிவிக்கப்படுகிறது. அதைத் தொடர்ந்து மகியங்கனை ஆதார மருத்துவமனையில் இன்று பிரேத பரிசோதனை நடத்த திட்டமிடப்பட்டது. மேலும் குறித்த சந்தேக நபரின் மரணம் தொடர்பில் விரிவான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் 13,326 குடும்பங்களுக்கு இன்னும் முறையான கழிப்பறை வசதிகள் இல்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை தொகை மதிப்பீட்டு மற்றும் புள்ளி விபரவியல் திணைக்களம் இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. இவ்வாறு கழிப்படை வசதிகளின்றி வாழுகின்ற குடும்பங்கள் தங்கள் இயற்கை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான காடுகள் அல்லது கடற்கரை பகுதிகளை பயன்படுத்துவதாக அவ்வறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. திணைக்களம் வெளியிட்ட புள்ளி விவரங்களின்படி நாட்டில் மொத்த குடும்பங்களின் எண்ணிக்கை 6,11,03,305 என்றும் இதில் 0.2% குடும்பங்களுக்கு சுகாதார தரநிலைகளுக்கு ஏற்ப எவ்வித கழிப்பறை வசதியும் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை 92.2% குடும்பங்கள் தங்களுக்கான தனிப்பட்ட கழிப்பறைகளை பயன்படுத்துகிறன. 5.8% குடும்பங்கள் பலரும் இணைந்து ஒரு பொது கழிப்பறையை பயன்படுத்துகின்றன. மேலும் 0.2% குடும்பங்கள் பொது கழிப்பறைகளை பயன்படுத்துவதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு மாவட்டம் முழுவதும் பொது கழிப்பறை பயன்படுத்தும் குடும்பங்கள் அதிகமாக காணப்படுவதாகவும் அதன் மொத்த எண்ணிக்கை 4,518 குடும்பங்கள் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள்.
ஆப்கானிஸ்தானில் இன்றைய தினம் அதிகாலை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதில் குறைந்தது 20 பேர் உயிரிழந்ததோடு 320 பேர் காயமடைந்தனர். நிலநடுக்கம் ஏற்பட்ட போது மக்கள் உறங்கிக் கொண்டிருந்ததால் உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்படுகிறது. ஆப்கானிஸ்தான் வடக்கே அமைந்துள்ள மலைப்பாங்கான மாகாணமான ஜமங்கன் பகுதியில் இந்த நிலநடுக்கம் மையம் கொண்டிருந்தது. சுமார் 5.23 லட்சம் மக்கள் வசிக்கும் மஜார் இ ஷெரீப் நகரின் அருகே இது மையம் கொண்டிருந்தது. இது ரிக்டர் அளவுகோலில் 6.3 பதிவாகியுள்ளது. இன்று அதிகாலை மக்கள் உறங்கிக் கொண்டிருந்த இருள் சூழ்ந்த நேரத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டதால் மக்கள் உடனடியாக தப்பிக்க முடியாத நிலை காணப்பட்டது.
அமெரிக்க புவியியல் அமைப்பு இந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து சிவப்பு நிற எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. காயமடைந்த 320 பேரும் சிகிச்சைகளுக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கிழக்கு ஆப்பிரிக்க நாடான கென்யாவில் பெய்து வரும் கனமழை காரணமாக ஏற்பட்ட மண் சரிவில் சிக்குண்டு குறைந்தது 26 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் 35க்கும் மேற்பட்டோர் காணாமல் போயுள்ளதால் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த மண் சரிவால் குறைந்தது 26 பேர் உயிரிழந்தனர். மேலும் 25 பேர் மண் சரிவில் சிக்கி மாயமாகியுள்ளனர். சுமார் 25 பேர் பலத்த காயமடைந்துள்ளனர். இந்த மண் சரிவில் 1000க்கும் மேற்பட்ட வீடுகள் மண்ணுக்குள் புதையுண்டுள்ளன. கென்ய உள்நாட்டுத்துறை அமைச்சர் கிப்சும்பா முர்கோமென் கூறுகையில், மண் சரிவு ஏற்பட்ட பகுதிகளில் பருவகால ஆறுகளுக்கு அருகில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த பகுதிகள் கடந்த காலங்களில் நிலச்சரிவுகளால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.